பயங்கரமான காடு, பனி மூடிய மலை, வெப்பமான பாலைவனம்னு எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய இந்த அகோரிகள் யாரு? ஏன் நிர்வாணமாவும் பிணங்களோடையும் வாழ்றாங்க? தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா கூட இந்த பதிவுல. இந்தியாவில், குறிப்பா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்களையும் வீதிகள்லையும் சுத்தி திரியிற இந்த அகோரிகள் மனிதர்கள் மாதிரி இருந்தாலும் அவர்களுடைய உலகமே தனிதான். தன்னோட வாழ்க்கை முறைய இன்னுமே ஒரு மர்மமான முறையில தான் வாழ்றாங்க. அகோரிகள் தங்களுடைய வாழ்க்கைய முதல்ல கல்லறையிலிருந்து தான் வாழ தொடங்குறாங்க. சிவனை வழிபடுற அகோரிகள் சிவனுடைய 5 வடிவத்துல அகோரமும் ஒண்ணு அப்படிங்கிறதுனால அகோர வடிவத்தை இவங்க எடுத்திருக்காங்க. சிவனை வழிபட மயானத்திலிருந்து யாகமும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இறந்த உடல்களோட உடலுறவு, இறந்த உடல் ரீதியா தொடர்பு கொள்றது சிவனையையும் சக்தியையும் வழிபடுற முறைன்னு கருதுறாங்க. அகோரிகள் அதிகமா காசி, வாரணாசியில நடக்கக்கூடிய கும்ப மேளால அதிகமா பார்க்கலாம். அகோரிகளுடைய தோற்றத்தை பத்தி அறிஞர்கள் பலவிதமான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. 7ஆம் நூற்றாண்டுகளையும் 8ஆம் நூற்றாண்டுகளையும் கபாலிகா, அது மட்டும் இல்லாம கலாமுகா போன்ற பிரிவுகள் தான் அகோரிகளோட வேர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிவினர் கடுமையான தெய்வ வழிபாடு, போதைப் பொருள் பயன்படுத்துதல், தியாகச் சடங்கு செய்தல் மாதிரியான தீவிரமான தாந்திரிக நடைமுறைய ரொம்பவே பின்பற்றிருக்காங்க. இந்த பிரிவுகள் தான் காலப்போக்கில் ஒன்று சேர்ந்து அகோரி பாரம்பரியமா உருவெடுத்திருக்கு அப்படின்னு அறிஞர்களுடைய கருத்து முன்வைக்கப்படுது. வட இந்தியால பாமா கீனா ராமால நிறுவப்பட்டதுதான் இந்த அகோரிகள் அப்படின்னு ஒரு சில இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. சைவ சமயத்தோட அகோரி பிரிவை இவர்தான் தோற்றுவித்தவரா கருதப்படுறாரு. 150 வருடத்துக்கு மேல வாழ்ந்ததா கூறப்படுது. அகோரி அப்படிங்கிற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்துல அகோர் அப்படின்னு வார்த்தையிலிருந்து வந்ததா கருதப்படுது. அகோர் அப்படின்னா இருள் இல்லாத எளிமை இல்ல பயங்கரம் அப்படின்னு பொருள். ஆனா உண்மையிலேயே அகோரிகள் அப்படிங்கிறதுக்கு பயம் இல்லாதவன் அப்படின்னு தான் பொருள். ஆண்டு முழுவதுமே தனிமையில பல்வேறு இடத்துல வாழ்ற இவங்க கும்ப மேளால ஒண்ணு கூடுறாங்க. கங்கையில வீசப்படுற சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு மனித எலும்ப மாலையா போட்டு பார்க்கவே அகோரமா இருக்கக்கூடிய அகோரிகள் தந்திரம் மந்திரம் அறிந்தவர்கள். அகோரிகள் சிவனை நினைச்சு கையில மண்டை ஓட்டோட மோட்சம் அடையணும் அப்படின்னு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது வழக்கம். காளி, பாலாமுகி, பைரவி, பைரவர், வீரபத்திரர் மாதிரியான உக்கிர வடிவமான தெய்வங்களை தான் அகோரிகள் எப்பயுமே வழிபாட்டு தெய்வமா கொண்டிருக்காங்க.
அவ்வளோ சாதாரணமா அகோரிகள் ஆயிட முடியுமான்னு கேட்டா முடியாது. முதல்ல 12 வருடங்கள் தவம் இருக்கணும். இந்த தவம் இருக்கிறதும் அவ்வளோ எளிமை கிடையாது. அகோர குரு அப்படின்னு ஒருத்தருடைய வழிகாட்டுதல் படி சடங்குகளை கத்துக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு இடையில நிறைய பிரச்சனைகள் வருமா. இதெல்லாம் தாண்டி தன்னுடைய சக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் அகோரிகள் ஆகிறாங்க இந்த அகோரிகள். ஆனா இதை தாண்டி அகோரிகள் அப்படிங்கிற பெயர்ல இங்க பல போலியான அகோரிகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன?